கூந்தல் வளர்ச்சிக்கு உதவும் எண்ணெய்கள். பெண்கள் தங்கள் கூந்தல் அழகை பேண பெரிதும் விரும்புவார்கள். அவர்கள் வாரம் 3 முறை இரவு தூங்கும் முன் இந்த எண்ணெய்களை தலைமுடியில் தேய்த்து மசாஜ் செய்தால் அது கூந்தல் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். முதலில் தேங்காய் எண்ணெயின் நன்மைகள் பற்றி பார்ப்போம். பல நூற்றாண்டுகளாக தலைமுடியை பராமரிக்க தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த எண்ணெய் தலைமுடிக்குள் ஊடுருவி புரத இழப்பை தடுக்கிறது, முடி உடைவதை குறைக்கிறது, பொடுகை எதிர்த்து போராடவும் தேங்காய் எண்ணெய் உதவுகிறது. இந்த எண்ணெயை வெதுவெதுப்பாக சூடேற்றி தலையில் சிறிது நேரம் தடவி மென்மையாக மசாஜ் செய்து இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் தரமான சாம்பு பயன்படுத்தி தலைமுடியை அலச வேண்டும். அடுத்ததாக விளக்கெண்ணெயை பற்றி பார்ப்போம். விளக்கெண்ணெயில் ரிசினோலீக் அமிலம் மற்றும் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இவை இரண்டும் தலைமுடியின் வளர்ச்சியை தூண்டவும், முடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்தவும், முடி வெளியில் உடைவதை தடுக்கவும் உதவுகின்றன. விளக்கெண்ணெயை தேங்காய் எண்ணெய் அல்லது பாதாம் எண்ணெயுடன் சேர்ந்து கலந்து முடியில் நன்கு தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் தரமான ஷாம்பு பயன்படுத்தி தலைமுடியை அலசினால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்ததாக நெல்லிக்காய் எண்ணெய் பற்றி பார்ப்போம். நெல்லிக்காய் எண்ணெயில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக உள்ளன. இவை தலைமுடியை வலுப்படுத்தவும், நரைமுடியை தடுக்கவும், முடியின் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் உதவுகின்றன. நெல்லிக்காய் எண்ணெயை இரவு தூங்கும் முன் தலையில் தடவி மசாஜ் செய்து இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் தரமான ஷாம்பு பயன்படுத்தி அலச வேண்டும். இப்படி அடிக்கடி தலைமுடிக்கு பயன்படுத்தி வந்தால் நல்ல மாற்றத்தை காணலாம். அடுத்ததாக ஆலிவ் எண்ணெய். ஆலிவ் ஆயிலில் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் கொழுப்பு அமிலங்களும் நிறைந்துள்ளன. ஆலிவ் ஆயிலை பயன்படுத்தும் போது அது தலைமுடியை ஆழமாக மென்மையாக்குவதோடு முடி பிளவுபடுவதை குறைக்கிறது, முடியின் வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. ஆலிவ் ஆயிலை வெதுவெதுப்பாக சூடேற்றி தலையில் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்து இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் தரமான ஷாம்பு பயன்படுத்தி தலைமுடியை அலச வேண்டும். இதனால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். வெங்காய எண்ணெய். அடுத்ததாக வெங்காய எண்ணெயில் கந்தகம் அதிகமாக உள்ளது. இது கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து முடியின் வேர்க்கால்களை வலுப்படுத்தும். மேலும் தலைமுடி உதிர்வதை குறைக்கும், முடியின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். வெங்காய எண்ணெயை இரவு தூங்கும் முன் தலையில் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்து இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் தலைமுடியை ஷாம்பு பயன்படுத்தி அலச வேண்டும். இந்த எண்ணெய்கள் அனைத்தும் தலைமுடியின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதில் சிறந்தவையாகும். நமக்கு பிடித்த எண்ணெயை தேர்வு செய்து பயன்படுத்தி பலன் பெறலாம்.